பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு மூலம் தொடர்ந்துட்டே இருக்கும். இதை நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். கிருஷ்ணகிரி மாவட்டம் இது எனக்கு புதுசு இல்லை. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வாட்டியும் வர வரும்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு புதுமையும் எழுச்சியும் தான் எனக்கு காமிச்சிட்டே இருக்கீங்க. அதனால முதல்ல எனக்கு வாழ்த்துக்கள் நம்ம தேமுதிக தொண்டர்கள் கிருஷ்ணகிரியில இருக்கிறவங்களுக்கு. இன்னைக்கு சின்ராஜன் வந்து சொல்லியிருந்தேன், இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாம் தேதி வேணும், கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்தேன். ஏன்னா காலையில தான் வெளியூர்ல இருந்து இன்னைக்கு வந்து பை ரோட் கிளம்பி வந்தேன். கொஞ்சம் லெவன் ஓ கிளாக் வரதுனால லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. இருந்தாலும் எனக்காக எல்லாரும் வெயிட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காதணி விழா தனஸ்ரீ மேன் கேப்டன் தர்ஷன், இதுல இருந்தே உங்களுக்கு தெரியும் இது கட்சி இல்ல குடும்பம் அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு விஜய் பிரபாகருக்கு பின்னாடி விஜயகாந்த் வரலாம், இல்ல கேப்டன் வரலாம். ஆனா எங்க கட்சியில இருக்க ஒரு நிர்வாகியோட பேரன் பக்கத்துல கேப்டன் தர்ஷன் அப்படின்னு வருதுன்னா இதுதான் கேப்டனோட வளர்ப்பு, இதுதான் தேமுதிக, இதுதான் கட்சி. எத்தனை தோல்வி ஆண்டுகள் வந்து எவ்வளோ நமக்கு தோல்வி இருந்தாலும் இன்னைக்கும் இந்த கட்சிக்கும் கேப்டனுக்கும் உணர்ச்சியோடும் இருக்காங்களே, இதுதான் உண்மையான தேமுதிக. எந்த கட்சியும் சம்பாதிக்கிற ஒரு கட்சியை நாங்க பெருமையோட சொல்லும் கேப்டன் சம்பாதிச்சிருக்காருன்னா எங்க தொண்டர்கள் தான். அதுக்கான மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அதுக்கான மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ஜனவரி ஒன்பது நடந்த கடலூர் மாநாடு தான். எத்தனையோ பேர் சொன்னாங்க கேப்டன் இல்ல, இந்த கட்சி முன்ன மாதிரி இல்லைங்க, அது இல்லைங்க, இதுல என்னென்னமோ அவதூறு பேசினாங்க. மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா பிறகு பெண் தலைவரே இல்ல இல்ல அப்படின்னு தமிழ்நாடு எப்படி எப்படி என்னென்னமோ சொல்லியாங்க. ஆனா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஜான்சி ராணி நான் அப்படின்னு போய் கடலூர் வந்தாங்களா? ஏன் இதை சொல்றேன்னா, கேப்டன் உடல்நிலை சரியில்லாதப்போ ஒரு பக்கம் கட்சி ஒரு பக்கம் குடும்பத்தையும் பார்த்துட்டு இன்னைக்கு கேப்டன் நம்மளெல்லாம் விட்டுட்டு போனாலும் இன்னைக்கும் இந்த கட்சியை திரும்பி பழைய லெவல் கொண்டு வந்து இன்னைக்கும் தமிழ்நாட்டுல அதே மூன்றாவது பெரிய கட்சின்னு அந்த மாநாடு நிரூபிச்சிருச்சு. பத்து லட்சம் மேற்பட்ட தொண்டர்கள், மொத்தம் அஞ்சு கார் பார்க்கிங் வச்சிருந்தோம். அஞ்சு கார் பார்க்கிங், அஞ்சு திசையில இருந்து எல்லா கார் பார்க்கிங் ஃபுல்லா, ஹைவேஸ் ஃபுல்லா வண்டி நிக்குது. இன்னைக்கு எங்க, எங்க தொண்டர்கள் எல்லாருமே யாரெல்லாம் கொஞ்சம் கேப்டன் இல்லையோ முடங்கி இருந்தவங்க எல்லாருமே எங்க அந்நியாரை பார்த்து எந்திரிச்சு வந்துட்டாங்க.
இதுதான் உண்மை. ஏன்னா மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எனக்கு போன் கால் வந்தது, தம்பி எத்தனையோ பேர் ஆபீஸ்க்கு வந்துட்டு இருக்காங்க, நம்ம கட்சி முன்ன மாதிரி பெரிய லெவல் வந்துட்டு இருக்குன்ட்டு. இது நீங்களும் நானும் ஆசைப்படல, நம்ம எல்லாருமே கேப்டன் தெய்வமா நம்மளை வழி நடத்திட்டு இருக்காரு. இது தேர்தல் காலம். நான் கூட சின்ன சொன்னேன், எதுக்கு நான் எலெக்ஷன் நேரத்துல தேவையில்லாத செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாரும் எலெக்ஷனுக்காக வேலை பார்ப்பேன், இப்ப இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் எதுக்கு தேவையில்லாத கட்சி நிகழ்ச்சியெல்லாம் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு எதுவும் வேணாம், எல்லாரும் எலெக்ஷன் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்ல தம்பி, நம்மளோட மாநாடு முடிச்சாச்சு, இருந்தாலும் கிருஷ்ணகிரியோட வெயிட் என்ன நம்ம காமிக்கணும்னாரு, காமிச்சிருக்கீங்க. ஏன்னா ஹைவேஸ் நானும் பார்த்துட்டு இருக்கேன், வழி நெடுக்க கொடி, வழி நெடுக்க பேனர். சரி நானும் உள்ள அவர் கூட மேல வாங்க, நான் கூட சரி ஒரு பத்து மீட்டர் தான் இருக்கு, எதுக்கு நான் கீழே உட்காந்து போயிடலான்னு. அப்புறம் பார்க்க பார்க்க கிரௌட் அப்படியே ரோடு ஃபுல்லா வெறும் தலையா இருக்கு. அதுக்கப்புறம் தான் சரி மேல வரும் தப்பா போயிருந்தா அப்புறம் நான் மேல வந்தேன். நான் கூட என்ன சிம்பிளா இருக்கும்னு நான் நினைச்சேன். ஆனா சென்னை நான் அவரோட குடும்பத்தோட உண்மையிலே நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கும் அவர் குடும்பத்துக்கு நான் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது தேர்தல் காலம். இன்னைக்கு எல்லா நம்ம தொண்டர்கள் தாண்டி கட்சி தலைவர்கள் தாண்டி மீடியா தான் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, நம்ம எந்த பக்கம் கூட்டணி சேருவோன்ட்டு. அவங்க எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக திமுக வெற்றி பெற்றது, அதிமுக எதிர்கட்சியா வந்தது. இரண்டு கட்சியோட வெற்றியோட பர்சன்டேஜ் வந்து மிக பெருசுல வெறும் ரெண்டு பர்சன்ட்னாலதான் இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே போன வருஷம் போன போன வாட்டி ஆட்சியை இழந்தாங்க. அந்த தேர்தலுக்கு பிறகு நான் ஒரு யூடியூப்ல வந்து மரியாதைக்குரிய அன்புமணி அண்ணன் வந்து ஒரு இதுல பேசி பேசினார், ஒரு இன்டர்வியூ கொடுத்தார். அதுல சொன்னாரு, அறுபதுல இருந்து எழுபது தொகுதிகள் ஐநூறுல இருந்து மூணாயிரம் ஓட்டுல அதிமுக கூட்டணி இழந்தது, அதனால திமுக பக்கம் வெற்றி வெற்றி வந்ததுன்னாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க இரண்டு கட்சியுமே நீங்க பாத்தீங்கன்னா சரிசமமா இன்னைக்கு இருக்காங்க. திமுகவும் சரி அண்ணா திமுக கூட்டணி இரண்டு கூட்டணியுமே சரிசமமா இன்னைக்கு இருக்கு. இங்க ஒரு தேசிய கட்சின்னா அங்க ஒரு தேசிய கட்சி, இங்க ஒரு ஒரு சார்ந்த ஒரு அமைப்புக்கான கட்சின்னா அங்க ஒரு அமைப்புக்கான கட்சி, இந்த மாதிரி இரண்டு பக்கமே பேலன்ஸா இருக்கு. ஆனா திமுக அதிமுக பிறகு எந்த ஜாதி எந்த மதமும் இல்லாம மக்கள் உள்ளத்துல இருக்கிற பெரிய கட்சி தேமுதிக தான். இதை யாராலையும் மாற்ற மாற்ற முடியாது. இன்னைக்கு ஜாதி இல்ல மதம் இல்ல, இன்னைக்கு எங்க எல்லாம் சுத்தி இன்னைக்கு தேமுதிக தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கு. இன்னைக்கு தேமுதிக கொடி பறக்காத கிராமம் இல்லைன்னு மறுக்க முடியாது. இது நாங்க எங்களை பத்தி பெருமையா சொல்ல எதிர்கட்சிக்காரங்களுக்கு மறுக்க முடியாது. இன்னைக்கு அது இது இது வந்து தெரிஞ்ச உண்மை. இன்னைக்கு தேமுதிக கார இருக்காத கிராமம் ஏதாச்சும் இருக்க முடியுமா? இன்னைக்கு சில கட்சியில சில பெல்ட் தாண்டி அங்க இருக்க முடியாது. ஆனா தமிழ்நாடு முழுவதும் தேமுதிக இருக்கு. இன்னைக்கு இரண்டு கூட்டணி சரி இன்னைக்கு ஏன் சரிசமயமா இருக்கும்போது தேமுதிக எந்த பக்கம் போகுதோ அந்த கூட்டணி தான் ஜெயிக்கும்.
இதை நாங்க பெருமையா சொல்றோம் நினைக்காதீங்க, இருக்கிறத சொல்றோம். இன்னைக்கு போன தேர்தல வெறும் ரெண்டு பர்சன்ட்ல இழந்தீங்க, வெறும் ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் ஓட்டு வாக்குல. இன்னைக்கு சின்ராஜ் என்ன சொல்றாரு, இந்த ஒன்றியம் தேமுதிக ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்குன்னா உண்மை அதுதான் உண்மை. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்னைக்கு இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த இன்விடேஷன் நீங்க பாக்குறீங்க, எனக்கு குறைஞ்சது எனக்கு ஒரு முந்நூறுல இருந்து நானூறு பேர் இதுலயே தெரியுது. அப்போ ஒரு வீட்டுக்கு மூணு பேர் வச்சாலும் ஆயிரத்தி ஐநூறு பேர் ஐநூறு பேர்னா, அப்ப ஒரு வீட்டுக்கு நாலு பேர்னா ரெண்டாயிரம். இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இதுக்கு ஒண்ணு உங்களுக்கு பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு ஆள் வந்து இருநூறு கோடி கொடுத்து உங்களுக்கு சொல்லணும்ல ஒண்ணும் இல்ல. சாதாரண கல்யாண பத்திரிகை எடுத்து நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு இந்த ஒன்றியத்துல எனக்கு எவ்வளவு வெயிட் இருக்குன்ட்டு, இன்னைக்கு இந்த மாவட்டத்துல என்ன வெயிட் இதை படிச்சாலே உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு குறைஞ்ச ஒரு ஐநூறு பேர் இதுல இருப்பாங்க. வீட்டுக்கு நாலு நாலு பேர்னாலும் ரெண்டாயிரம் பேர். அப்ப இன்னைக்கு ஒரு மாவட்டத்தை குறைஞ்சது உங்களுக்கு நான் வெறும் சிம்பிளா சொல்றேன், இன்னும் இறங்குனா இன்னும் பெருசா சொல்ல முடியும். நான் வெறும் பேசிக்கா சொல்றேன், குறைஞ்சது ரெண்டாயிரம். அன்னைக்கு அன்புமணி என்ன சொல்றேன், ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் அன்னைக்கு. அப்போ அதிகமாக ரெண்டாயிரம், நான் கம்மியா ரெண்டாயிரம் இருக்குன்ற தேமுதிக ஒரு மாவட்டத்துல. அப்ப அதிகம்னா பத்தாயிரத்துல பதினஞ்சாயிரம் வாக்குகள் இன்னைக்கும் தேமுதிக தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. இது மாற்ற முடியாது. அதுக்காக தான் சொல்றேன், கரெக்ட் கரெக்டான கூட்டணி அமைச்சு கரெக்டான மரியாதை கொடுத்து தொண்டர்களை கரெக்டா முது எங்களை எதிர்க்காதீங்க, அணைச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா கேப்டன் வளர்ப்பு அன்புக்கு கட்டுப்பட்ட கூட்டம் இந்த கூட்டம். கூட்டணி சொல்றீங்க, நீங்க வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி எதிர்க்காதீங்க, வேலை வாங்கும் அன்பால சொல்லுங்க, நாங்க வேலை செய்வோம். இன்னைக்கு நாங்க சிஎம் ஆளுங்க ஒண்ணு கூட்டணி செல்ல உங்களே சிஎம் ஆக்குறோம். அதனால வேற வேற பேசாதீங்க. இன்னைக்கு திமுக அதிமுக வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருக்கீங்களா, நாங்க இன்னைக்கு நூத்தி எழுபது சீட்ல நிப்போம், நூத்தி எண்பது நிப்போம், நூத்தி ஐம்பது நிப்போம்ட்டு உங்களுக்கான மரியாதை உங்களுக்கான லெவல் உங்களுக்கு ஒண்ணு இருக்குல்ல. அப்ப அதே தானே எங்க கட்சிக்கும் இருக்கு. நாங்க எதுக்கு அது கீழே வரோம்? அதுக்கு எங்களுக்கான மரியாதை நாங்க கேட்கிறோம், எங்களை உரிமையை தான் நாங்க கேட்கிறோம். இன்னைக்கு போன எம்எல்ஏ நாற்பத்தி ஒரு தொகுதியை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி போட்டு வச்சோம், இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ. அதுல ஒன்பதுல இருந்து பத்து எம்எல்ஏ நம்மளை விட்டு போயிருப்பாங்க. இன்னைக்கும் அந்த இருபது எம்எல்ஏ குறைஞ்சி இன்னைக்கு தேமுதிக நிக்கிறாங்களே, அப்ப அந்த எம்எல்ஏ வாழ்க்கையை நாங்க பாக்கணும்ல. சும்மா எல்லாரும் உங்க கட்சியை மட்டும் பார்க்காதீங்க. நீங்க முதலமைச்சரா இரண்டு பேர் வரும்போது நீங்க உங்க கட்சியை பார்க்க, தமிழ்நாட்டையே நீங்க பார்க்கணும். அதெல்லாம் நீங்க உங்க கட்சியை பார்க்காதீங்க, கூட்டணியை பாருங்க. அந்த இருபது முப்பது தொகுதியை உங்களுக்கு கொடுக்கறது நாங்க ஜெயிக்கிறதுக்கு இல்ல, உங்களை ஆட்சியில உட்கார வைக்கிறதுக்காக அந்த முப்பது இருபது தொகுதி நாங்க கேட்கிறோம். தேமுதிக காரன் ரொம்ப பேசுறோம் நாங்க சொல்லல, உங்களை நாங்க சரியான விதத்துல உங்களுக்கு புரிய வைக்கிறோம். இந்த கண்ணோட்டத்துல இருந்து பாருங்கன்னு சொல்றோம், உங்க கண்ணோட்டத்துல இருந்து பாக்காதீங்க. நாங்க உங்க கண்ணோட்டத்துல இருந்து நாங்க பார்த்து தான் நாங்க இந்த கண்ணோட்டத்துல உங்களுக்கு சொல்றோம். அதனால திரும்பியும் சொல்றேன், திருமதி பிரேமலதா விஜயகாந்த் நல்ல முடிவு எடுப்பாங்க. நம்ம தொண்டர்கள் எல்லாருக்குமே நான் சொல்றேன், இந்த தேர்தல் ஈகோ பொறாம, நான் பெரிய நீ சின்ன, இந்த ஜாதி அந்த ஜாதி அந்த எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருமே இன்னைக்கு தமிழ்நாடு போனோம் எதுக்கு ஒண்ணு சேர்ந்திருக்கோம்? கேப்டன் என்ற ஒரு சொல், அந்த கேப்டன் என்ற ஒரு சொல்லுக்காக தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்று கூட்டியிருக்கோம்.
இன்னைக்கு அந்த தேமுதிகன்ற கட்சி இன்னைக்கு சிவப்பு மஞ்சள் கருப்பு கொடி போட்டு மப்ளர் போட்டு நீங்க வரீங்கன்னா இதுதான் இதுதான் நம்ம இன்னைக்கு நம்ம ஒரு குடும்பத்துல குடும்பத்தை சொன்னா என்ன பண்ணுவோம்? எல்லாரும் சே- கேட்போம்ல, கேட்போமா இல்லையா? அதேதான் கட்சியும். இன்னைக்கு அந்நியா இந்த தேர்தல் எதுக்கு சொல்றாங்க? நம்ம கட்சி கேப்டன் நம் லட்சியம் வெல்வது நிச்சயம் சொல்லியிருக்காருல்ல. இந்த லட்சியத்துக்காக நம்ம ஜெயிக்கணும். கண்டிப்பாக எல்லாரையும் தூக்கி எறிஞ்சு இந்த தேர்தல் அந்நிய அம்மா அம்மா என்ன சொல்றாங்களோ அது கட்டுப்பட்டு இந்த தேர்தல் செய்வோம். நூறுக்கு இருநூறு சதவீதம் எல்லாரும் வேலை பாருங்க. நம்ம போற கூட்டணி ஹண்ட்ரட் சதவீதம் ஜெயிக்கும். இந்த தேர்தல் சத்திரனா இருக்கிறவர சாணக்கியனா இருப்போம். தேர்தலுக்கு முன்னாடி சில பேர் அந்த கட்சிக்கு அவ்வளவு எம்எல்ஏ இருக்கு, இந்த கட்சிக்கு இவ்வளவு, அதெல்லாம் நீ தூக்கி போட்டுருங்க. தேர்தலுக்கு பிறகு எந்த கட்சிக்கு எத்தனை எம்எல்ஏ இருக்கு அதுதான் பேசும். அதை யோசிங்க. தேர்தல் அதுதான் நான் சொல்றேன், சத்திரனா இருக்கிற சாணக்கியனா இருக்கும். நம்மளோட ஒரே ஒரு இலக்கு இந்த வாட்டி எந்த கூட்டணிக்கு போறோமோ அந்த கூட்டணி நம்ம உ- உண்மையா வேலை பார்த்து ஜெயிக்கணும். ரெண்டு, எத்தனை எம்எல்ஏ சீட் கிடைக்குதோ அது நூத்துக்கு நூறு சதவீதம் அடிக்கணும். அதுதான் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்குறோம். அது பதினஞ்சா இருபதா முப்பதா கணக்கு இல்ல, ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் அதுதான் முக்கியம். இன்னைக்கு நாற்பத்தி ஒண்ணு இன்னைக்கு கேப்டன் வாங்கினாரு, இருபத்தி ஒன்பது ஜெயிச்சோம். இன்னைக்கு அந்நியா இருபது முப்பது நாற்பது எது வாங்கினாலும் அந்த நம்பர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கணும். செஞ்சிடலாமா? இந்த கிருஷ்ணகிரியில பேசுறது தமிழ்நாடு முழுவதும் கேட்கணும். அதனால சத்தமா சொல்லுங்க, செ- செஞ்சிடலாமா? தேமுதிக தொண்டர்களை கேட்கிறேன், தமிழ்நாடு மக்களை சப்போர்ட் பண்ணுவீங்களா? செஞ்சிடலாமா? கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. திரும்பியும் சொல்றேன், கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை கூறி விடை- விடைபெறுகிறேன். கிளைமேட் நல்லா இருக்கு, பிரியாணி வாசனை சூப்பரா இருக்கு. எல்லாரும் அருமையா இருந்து சாப்பிட்டு பத்திரமா வீட்டுக்கு போங்க. நான் இங்க இருந்து அம்மா அம்மாவோட ரத யாத்திரை விருதுநகர் கிளம்புறேன் இன்னைக்கு நைட்டு. போயிட்டு கூடிய சீக்கிரம் நல்ல செய்தியோட உங்க எல்லாரையுமே நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.